ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தருக்குள் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புகிறேன். உங்களை இந்த நேரத்தில் சந்திக்கிறதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நான் உங்கள் நவீன், தேவனுடைய வார்த்தைகளை உங்களிடத்தில் பேச வந்திருக்கிறேன். ஸோ ஒரு படம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த படத்தில் கிளைமேக்ஸில் வந்து ட்விஸ்ட் இருந்தால் தான் அந்த படம் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு படத்தில் கிளைமேக்ஸில் ட்விஸ்ட் இருந்தால் தான் அந்த படம் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம படம் பார்க்குறோம், அந்த படத்தில் கிளைமேக்ஸில் ட்விஸ்ட் இருக்கும்போது தான் அந்த படம் வந்து செம்மையாக இருக்கும், அது ஒரு நல்ல படம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. அதே போல தான் நம்ம இந்த வருஷத்தோட கடைசியில் வந்திருக்கோம், இந்த வருஷத்தின் கடைசியில் இருக்கோம், இந்த வருஷத்தின் முடிவில் இருக்கோம். ஸோ இந்த முடிவில் ஒரு ட்விஸ்ட் இருந்தால் தான், நம்ம ட்விஸ்ட் இருந்தால் தான் அது சூப்பராக இருக்கும். ட்விஸ்ட் இருந்தால் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு ட்விஸ்ட் வேணும். நம்ம வாழ்க்கைக்கு ஒரு ஒரு கிளாரிட்டியே இல்லாமல் வாழ்க்கை போய்க்கிருக்குல. ஸோ ட்விஸ்ட்டு கொடுத்து அவர் கிளாரிட்டியாக மாற்றுவாராக. உன் வாழ்க்கையை அவர் கிளாரிட்டியாக மாற்றுவார். ஸோ இந்த நேரத்தில் கூட ஆண்டவர் உன் வாழ்க்கையில ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்குறார். அதாவது அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு தடையெல்லாம் விடையாக மாறும். அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு தடையெல்லாம் விடையாக மாறும். இந்த நேரத்துல ஓ மேல தேவனுடைய அபிஷேகம் இருந்துச்சுன்னா, ஓ மேல தேவனுடைய அனாயிண்டிங் இருந்துச்சுன்னா, உன்னுடைய தடைகள் எல்லாம், அதாவது இத்தனை நாட்கள் நீ கடந்து வந்திருப்பல, அங்கெல்லாம் தடை தடையா இருக்கும்ல, சில தடைகள் இருந்திருக்கும்ல, அந்த தடைகள் எல்லாம் இந்த மாசத்தின் இறுதிக்குள்ள அந்த தடைகள் எல்லாம் விடையாக மாறும் என்று நான் உனக்கு தீர்க்க தரிசனமாக அறிவிக்கிறேன். உனக்கு நான் தீர்க்க தரிசனமாக அறிவிக்கிறேன். உன் தடைகளை விடையாக மாற்றுகிற தேவன் அவர். உன் தடையை அவர் விடையா மாத்திருவாரு. ஸோ நீ எது எது தடைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தியோ இத்தனை நாள், இந்த வருட கடைசியில அவர் விடையாக மாற்ற போகிறார். உன் தடைகளை விடையாக மாற்றுகிற தேவனை நம்ம ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம அவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய தடைகளை விடையாக மாற்றுகிற தேவனை நம்ம நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை விசுவாசியுங்கள். ஸோ அபிஷேகம் பண்ணப்பட்டவனின் முன்னாடி, அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு முன்னாடி என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் விடையாக மாற்றுகிற தேவன். ஸோ உனக்கு முன்னாடி என்ன தடை இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு முன்னாடி இப்ப என்ன தடை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தடைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சொல்றேன், அந்த தடைகள் எல்லாம் விடைகளாக மாறுவதாக. இந்த நேரத்துல அந்த தடைகள் எல்லாம் விடைகளாக மாறும்.
என்று சொல்லி நான் உன்னை பிளஸ் பண்றேன். ஃபர்ஸ்ட் உன்னைய நான் பிளஸ் பண்றேன். எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லவா? ஸோ மோசே வந்து ஜனங்களை கூப்பிட்டுட்டு வந்துட்டான். பின்னாடி பார்வோனோட ரதம் துரத்திட்டு வருது. பார்த்தா செங்கடல், செங்கடல் முன்னாடி நிக்குது. ஸோ செங்கடல் முன்னாடி நிற்கும் போது, செங்கடல் வந்து முன்னாடி நிற்கும் போது மோசே நினைச்சான், முடிஞ்சு, எல்லாமே முடிஞ்சுச்சு, தடையாயிருச்சு, எல்லாமே தடையாயிருச்சு அப்படின்னு மோசே நினைச்சான். அதுக்கப்புறம் ஜனங்கள் எல்லாரும் நினைச்சிட்டாங்க, சரி அவ்வளவுதான், நம்ம எல்லாமே செத்துட்டோம், நம்மளை திரும்பி அடிமைத்தனக்கு கூட்டு போக போறாரு, திரும்பி கூட்டு போக போறாங்க அப்படின்னு ஜனங்களும் நினைச்சிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் பார்வோனும் நினைச்சிட்டான், சரி இவங்களை முன்னாடி இருந்ததை விட அதிகமா அடிமைத்தனல வச்சு நல்லா செய்யலாம், வச்சு செய்யலாம் அவங்கள, அதுக்கப்புறம் போனா இவங்களுக்கு லைஃப் கிடையாது, ஸோ நம்ம கிட்டதான் அவங்க போய் மாட்டிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாமா பார்வோன். ஸோ அபிஷேகம் பண்ணப்பட்டவன் ஒருத்தன் வந்து நின்னான். அதாவது மோசே அபிஷேகம் பண்ணப்பட்டவன், மோசே அபிஷேகம் பண்ணப்பட்டவன். இந்த நேரத்துல ஓ மேல தேவனுடைய அபிஷேகம் இருந்துச்சுன்னா நீ நிற்கும் போது அந்த தடையாய் நிக்கிற செங்கடல் உனக்கு விடையாக மாறும். அந்த செங்கடல் என்னாச்சு? வழி விட்டுச்சு, வழி விட்டுச்சு. சோ வழி விட்டுனையும் ஜனங்கள் எல்லாம் கடந்து போனாங்க. அது ஒரு ட்விஸ்ட், அது ஒரு நல்ல ஒரு ட்விஸ்ட். கிளைமேக்ஸ், படத்தோட கிளைமேக்ஸ்ல வந்து ஜனங்கள் எல்லாம் அழிஞ்சிருவாங்கன்ற ஒரு கண்ணோட்டத்துல நம்ம பார்த்துட்டு இருந்தோம்ல. ஆனா தேவன் ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்து செங்கடலை வழிவிட செய்தார். அது ஒரு ட்விஸ்ட். அதே போலதான் உனக்கு ஒரு ட்விஸ்ட்டை கொடுப்பார் ஆண்டவர். உன் வாழ்க்கைக்கு ஒரு ட்விஸ்ட்டை கொடுப்பாரு. அவர் ட்விஸ்ட் கொடுக்குற தேவன் உனக்காக ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்து உன்னுடைய தடைகளை எல்லாம் விடைகளாக மாற்றுவாராக. என்னென்ன தடைகள் நினைச்சுக்கிருக்கீங்களோ, உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்கிறதோ அந்த தடைகளை எல்லாம் இந்த நேரத்துல இருந்து ஆவியானவர் அந்த தடைகளை எல்லாத்தையுமே விடைகளாக மாற்றுவாராக. உன் வாழ்க்கையில அந்த தடைகளை எல்லாத்தையுமே விடைகளாக மாற்றுவார். உனக்கு இந்த கிளைமேக்ஸ் ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்து உன்னை தூக்கிட்டு போவார் மேல. அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு, அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு தடைகள் எல்லாம் விடைகளாக மாறுவதாக. உன் மேல தேவனுடைய அபிஷேகம் இருந்துச்சுன்னா, உன் மேல தேவனுடைய கரம் இருந்துச்சுன்னா, உன் குடும்பத்து மேல இருந்துச்சுன்னா, உன் குடும்பத்துக்கு விரோதமாக வருகிற தடைகள் எல்லாம் இந்த நேரத்துல விடைகளாக மாறுவதாக என்று நான் சொல்கிறேன். அந்த தடைகள் எல்லாம் இந்த நேரத்துல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் சொல்றேன், தீர்க்க தரிசனமா சொல்றேன், அந்த தடைகள் எல்லாம் இந்த வருட கடைசியில என்னென்ன தடைகள் இருந்துச்சோ இந்த வருடத்துல, இந்த வருட கடைசியில அந்த தடைகள் எல்லாம் விடைகளாக மாற்றுகிற தேவன்.
அந்த தடைகளை எல்லாத்தையுமே விடைகளாக மாற்றப் போகிறார். உனக்கு என்னென்ன தடைகள் இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு என்னென்ன தடைகள் இருந்துச்சு அந்த தடைகளை எல்லாத்தையுமே ஆவியானவர் இந்த நேரத்துல விடைகளாக மாற்றுவாராக. மோசேக்கு மாற்றினார், மோசேக்கு மாற்றினார். செங்கடலை ரெண்டா பிளந்தவருங்க அவரு, செங்கடலையே ரெண்டா பிளந்தவர். உன்னுடைய தடைகளை அவர் மாற்ற மாட்டாரா? செங்கடல், அவ்வளவு பெரிய செங்கடலை வழிவிட அந்த செங்கடலை வழிவிட்டுச்சு அபிஷேகம் பண்ணப்பட்டவன் போய் நிற்கும் போது. சோ நீ நிற்கும் போது உன் பிரச்சனை உனக்கு வழிவிடாதா? அது மலை போன்ற பிரச்சனைகளாவே இருக்கட்டும். மலைகள் இருப்பது தவறல்ல, ஆனால் அது வழிகள் இருந்தால் அது தவறு. மலைகள் இருப்பது தவறல்ல, பிரச்சனைகள் இருப்பது தவறல்ல, ஆனால் அது உன் வழியில இருக்கக்கூடாது என்று நான் சொல்கிறேன். பிரச்சனைகள் இருப்பது தவறல்ல, ஆனால் அது உன் வழியில இருக்கக்கூடாது. இந்த நேரத்துல அந்த பிரச்சனைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் கடிந்து கொள்றேன் ஆண்டவரே. அந்த பிரச்சனைகள் எல்லாம் நிர்மூலமாக்கி போடுங்க ஆண்டவரே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மென்மேலும் நீங்கள் பெருகுவீர்கள், உங்கள் குடும்பமும் பெருகும். ஓகேவா? ஓகே, ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு நம்ம இந்த செக்ஷனை முடிச்சிடலாம். இயேசுப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நேரத்தை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்துல கூட எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை கொடுத்தீங்க ஆண்டவரே. நுகத்தடிகளை முறிக்கிற தேவன் நீங்க, நுகத்தடிகளை முறிக்கிற தேவன். ஓ, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஓ, எங்களுக்கு விரோதமாக வருகிற எந்த ஆயுதமாக இருந்தாலும் அது வாய்க்காமலே போகும் என்று நான் சொல்கிறேன். இவங்களையும் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பேரையும் தனித்தனியாக ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஓகே கைஸ், அடுத்த செக்ஷன்ல சந்திப்போம். உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் நவீன். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல பேருக்கு இந்த மெசேஜ் அனுப்புங்க. ஸோ அபிஷேகம் பண்ணப்பட்டவன் வந்து நிற்கும் போது, அதாவது இந்த வருடத்தோட இறுதியில நீ நிற்கிற, இந்த வருடத்தோட இறுதியில நிற்கும் போது உன்னுடைய தடைகள் எல்லாம் இந்த நேரத்துல அது விடைகளாக மாறும். நீ என்னென்ன தடைகள் நினைத்து கொண்டிருந்தாயோ, உனக்கு என்னென்ன தடைகள் இருந்ததோ அந்த தடைகளை எல்லாத்தையுமே விடைகளாக மாற்றுகிற தேவன் நம் தேவன். ஸோ கிளைமேக்ஸ்னா அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கணும். அன்னைக்கு ஒரு கிளைமேக்ஸ்ன்னு நினைச்சுக்கிருந்தாங்க, ஆனா ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்து செங்கடலை ஓப்பன் பண்ணார்ல, அதே போலதான் மனுஷங்க நினைப்பாங்க உன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு. ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்து உன்னை திரும்பி ஓட வைப்பாரு, உன்னைய திரும்பியும் ஓட வைப்பாராக. அதாவது இப்ப ஃபிளைட் இருக்கு, ஃபிளைட் வந்து ரன்வே அந்த ரோட்ல வந்து போகுது, ரோட்ல தரையில அப்படியே அந்த சக்கரை உரைச்சிக்கிட்டே போகுது. அதோட முடிவு தான் பறக்கிறது.
ஓகேவா? ஒரு விஷயத்தோட முடிவு இன்னொரு விஷயத்தோட தொடக்கம். உனக்கு ஒரு விஷயம் முடிய போற மாதிரி இருக்கா? உன் வாழ்க்கை முடிய போற மாதிரி இருக்கா? அது முடியல, இன்னொரு விஷயத்துக்கான துவக்கம். முன்னாடி இருந்ததை விட பெட்டரா இருக்கும். முன்னாடி தரையில ஓட்டிட்டு போயிருப்ப, தரைவழியிலேயே நீ பயணிச்சு கொண்டிருப்ப, அடுத்து நீ வான்வெளியில பயணிக்க போகிறாய் என்று நான் உனக்கு சொல்கிறேன். ஓகே கைஸ், எல்லாரும் ஆசீர்வாதமாக இருப்போம், இருக்கிறோம், இன்னும் இருப்போம். அநேகருக்கு நாம் பயனுள்ளவர்களாக இருப்போம் என்று சொல்லி நான் உங்களை பிளஸ் பண்ணி ஆசீர்வதிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல பேர் இந்த மெசேஜை கேட்டு பயனடைய உதவி செய்யுங்க. ஓகேவா கைஸ்? பாய். உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் நவீன். அடுத்த செக்ஷனில் சந்திப்போம். பாய்.